ஹலோ மக்களே, welcome to my YouTube channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு vlog தாங்க பார்க்க போகிறோம். என்ன vlogன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த vlog ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டே பை டே இந்த இத்தனை நாள் பார்த்தீங்கன்னா என்னென்ன நடந்துச்சு எல்லாமே உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலான டேங்க. எங்கள் ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டி வந்திருந்தாங்க. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு நிறைய ஐட்டம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதில் ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பொதுவாகவே இந்த Black Forest கேக்னால் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அதை வாங்கிட்டு வந்திருந்தாங்களா, அப்படியே ரசித்து ருசித்து சாப்பிடும் போது, அதுவும் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடும்போது எப்படி இருக்கும். அன்னைக்குன்னு பார்த்து வெயில் செம்ம வெயிலுங்க. நல்லா சுட சுட இருக்கிற வெயிலுக்கு குளு குளுன்னு உள்ளே இறக்கும் போது எப்படி இருக்கும் நீங்களே யோசிச்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும்ல. அந்த மாதிரி தாங்க எங்களுக்கும் இருந்துச்சு. ஸோ அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த டே நல்லா ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டு அப்படியே ஃபேமிலி கூட கொஞ்சம் ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே போயிருச்சு. இது பார்த்தீங்கன்னா மறுநாள் எடுத்தது. மறுநாள் பார்த்தீங்கன்னா நைட்டு நானும் என்னோடய தம்பியும் பார்த்தீங்கன்னா சிக்கன் சாப்பிட்றதுக்காக கடைக்கு போயிருந்தோம். அதுவும் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் கடையிலே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம் நாங்கள். நைட்டு ஒரு 9 மணிக்கு மேலேங்க. சூப்பராக இருந்துச்சு. திடீர்னு சாப்பிடணும்னு தோணுச்சு. நானும் என்னோடய தம்பியும் பார்த்தீங்கன்னா கிளம்பி போயிட்டோம். போயிட்டு அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். டேஸ்ட் வைஸ் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. அதையும் பார்த்தீங்கன்னா நல்லா மனசார உட்காந்து சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா மறுநாள் எடுத்தது. மறுநாள் எங்கள் வீட்டில் என்னென்ன ஸ்பெஷல் அப்படின்னு ஒரு ரவுண்டு பார்த்துடலாம். அன்னைக்குன்னு பார்த்து நிறைய ஐட்டம் வச்சுருந்தாங்க. சுட சுட சாதம், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா முட்டை குழம்பு. முட்டை குழம்பே சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. அதனால் முட்டை குழம்பு வச்சுருந்தாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பீன்ஸ் பொரியல் வேறு வச்சுருந்தாங்க. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கு காம்பினேஷனாக பார்த்தீங்கன்னா மீல் மேக்கர் 65 வேறு வச்சுருந்தாங்க. அதையும் நல்லா சாப்பிட்டு புட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கிழங்கு ஐட்டம் ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படின்னு நாங்கள் அன்றைக்கி சொல்லியிருந்தோம். அதனால் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த சீனி கிழங்கு இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வாங்கிட்டு வந்து வேக போட்டிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா என்னோடய தம்பி பார்த்தீங்கன்னா ஜிம்முக்கு போகிறாரு. ஸோ அதனால் அவருக்கு பார்த்தீங்கன்னா முட்டை, இன்னொன்று சொல்லியிருந்தேன் இல்லையா சீனி கிழங்கு அப்படின்ட்டு, அந்த சீனி கிழங்கு பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுருந்தாங்க. அதையும் பார்த்தீங்கன்னா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சுங்க. இந்த சீனி கிழங்கு கிழங்குலேயே பார்த்தீங்கன்னா இந்த சீனி கிழங்கு எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த டேயில் நல்லா சாப்பிட்டு புட்டு தெம்பாக தூங்கி எழுந்திரிச்சாச்சு. இது பார்த்தீங்கன்னா மறுநாள் எடுத்தது. மறுநாள் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமை பார்த்து ஒரு இன்ஸ்பிரேஷன் ஆகி பேன் கேக் பண்ணலான்னு முடிவு எடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையான மாவு எல்லாத்தையுமே ஆட்டி லைட்டாக மஞ்சள் பொடி போட்டு கலக்கியாச்சுங்க. அந்த கலருக்கு பார்த்தீங்கன்னா கலக்கிட்டு நானும் பார்த்தீங்கன்னா பேன் கேக்கை ஊற்றி நானும் எங்கள் அம்மாவும் பார்த்தீங்கன்னா நல்லா சாப்பிட்டோம். அந்த ஈவினிங் டைம் பார்த்தீங்கன்னா செம்ம ஸ்பெஷலாகவே அமைஞ்சிச்சு. திடீர்னு தோணுச்சுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அப்படியே பண்ணி சாப்பிட்டாச்சு. அதையும் பார்த்தீங்கன்னா நல்லா திருப்பி போட்டு சுட சுட பார்த்தீங்கன்னா அந்த பேன் கேக்குன்னு சொல்லிட்டு பேன் கேக்கு, ஆனால் அது பார்க்க கேக்கு மாதிரி வரலங்க, வெறும் தோசை மாதிரி தான் வந்துருந்துச்சு. பட் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது அன்னைக்கு ஈவினிங் எடுத்ததுங்க. ஈவினிங் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் சூப்பர் மார்க்கெட் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. சரி அப்படின்ட்டு பிளானெல்லாம் போட்டு நானும் எங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள அக்கா ஒரு பாப்பா பார்த்தீங்கன்னா பிளான் போட்டு போயிருந்தோம். ஸோ போயிட்டு பார்த்தீங்கன்னா நிறையா சரக்கு வாங்கலாம் அப்படின்ட்டு போனாங்க. உண்மையாகவே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்லிப்பர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா டிசைன் டிசைனாக வச்சுருந்தாங்க. வாங்குறதுக்கு ஆசையாக தாங்க இருந்துச்சு. பட் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபஸ்ட் டைம் போனோம், எப்படி இருக்கும்னு எங்களுக்கே தெரியாது. அதனால் பார்த்தீங்கன்னா சும்மா மேட்டாப்பில் பார்த்துட்டு வீட்டுக்கு தேவையான திங்ஸை மட்டும் அந்த அக்கா வாங்கிட்டு இருந்தாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு தேவையான திங்ஸை அங்கேயே சைட் பை சைடாக பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக வாங்கிட்டு இருந்தோம். ஸோ பாருங்கள், இவ்வளோ தான் அள்ளி போட்டிருந்தோம் ட்ராலியில். இதெல்லாத்தையும் அள்ளி போட்டுட்டு நாங்கள் பார்த்திங்கன்னா அப்படியே இந்த தோடு, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஷாம்பு, இந்த மாதிரி வித்தியாசமாக இருந்துச்சு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த பென்சில் ஐட்டம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் நல்ல பொம்மையெல்லாம் வச்சு அவ்வளோ அழகழகாக இருந்துச்சு. அதை தான் பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம லைட்டாக பார்த்தீங்கன்னா சாப்பிட்ற ஐட்டத்துக்கு போயாச்சு. போனதும் பார்த்தீங்கன்னா ஹிந்தர்ஜாய் தான் நம்ம கண்ணு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஹிந்தர்ஜாய் இருந்துச்சு. சரி அப்படின்ட்டு அதையும் பார்த்துட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா க்ரீம் ஐட்டம் நிறையா இருந்துச்சு. அதெல்லாம் ஒரு ரவுண்டு அப்படியே பார்த்துட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தோடுக்கு பார்த்தீங்கன்னா இந்த குட்டீஸ்க்கு நிறையா கலெக்ஷன் வச்சுருந்தாங்க. அதையும் அப்படியே பார்த்துட்டு அதுக்கடுத்து இந்த பாக்ஸு தாங்க. எனக்கு இந்த பாக்ஸு, இந்த பவுச்சு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் அவ்வளோ பிடிக்கும். நானே பார்த்தீங்கன்னா விதவிதமாக வச்சுருப்பேங்க, நிறையா கலெக்ஷன் வச்சுருப்பேன். இந்த இதில் பார்த்தீங்கன்னா அதை பார்க்கவே எனக்கு ஓல்டு மெமரிஸ் தான் வந்துச்சு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் பில்லை போடுறதுக்கு கவுண்டருக்கும் வந்தாச்சு. கவுண்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பில்லை பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ரூபாய்க்கு பில்லை போட்டாச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பில்லை போட்டு வீட்டுக்கும் போயிட்டு சாப்பிட்டு தூங்கியாச்சு. இது மறுநாள் மார்னிங் எடுத்தது. மார்னிங் பார்த்தீங்கன்னா நல்ல மழை பெஞ்சு அப்படியே பார்த்தீங்கன்னா நின்றுச்சுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு நேராக பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழித்து பார்த்தீங்கன்னா புறா வந்திருந்தாங்க. ஸோ அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா பொரியலை போட்டுட்டு இருந்தேன். அதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. அந்த நாளில் பார்த்தீங்கன்னா என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா ரசம் தான் வச்சுருந்தாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா முட்டை பொரியல் மாதிரி வச்சுருந்தாங்க. டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருந்துச்சு. அதையும் சாப்பிட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மழை வந்துருச்சுங்க. ரொம்ப நேரம் பார்த்தீங்கன்னா மழை பேஞ்சிட்டு இருந்துச்சு. அது நின்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்களும் அப்படியே சைடாக இந்த சைடு உட்காந்துட்டு நானும் எங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள குட்டியும் பார்த்தீங்கன்னா பாட்டு பாடி விளையாண்டுக்கிட்டு இருந்தோம். அந்த மழைக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பாட்டு பாடிக்கிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தோம். செம்ம வைபாக போயிட்டு இருந்துச்சு. ஏன்னா பொழுது பார்த்தீங்கன்னா இப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மழை நிற்கவும் எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா காய்கறி வாங்கிட்டு வர சொன்னாங்க. சரி அப்படின்ட்டு இந்த மழைக்கு ஏதாவது சுட சுட சாப்பிட்லாம் பண்ணி அப்படின்ட்டு நானும் பார்த்தீங்கன்னா போயிட்டு காலிஃப்ளவர் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ இப்போ எல்லா திங்ஸையும் பார்த்தீங்கன்னா எடுத்து வைக்கணும். கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் கொடுத்துருந்தாங்க. நானும் பார்த்தீங்கன்னா வரசா போய் வாங்கிட்டு வந்துட்டேன். பட் செய்கிறதுக்கு தாங்க டைம் இல்லாமல் போயிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி நான் வைக்கணும். பொறுமையாக அதுவே ஒரு வேலையாக இருக்குமே அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். ஏன்னா நமக்கு பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலேயே சரியான சோம்பேறி நானாக தான் இருப்பேன். அந்த மாதிரி தான். இப்போ இது எல்லாத்தையும் கட் பண்ணி இது எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வைக்கணுங்க. ரொம்ப பொறுமை அவசியமாக தான் தேவை. குடமிளகா பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ நமக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரைட் ரைஸ் இந்த மாதிரி ஏதாவது பண்ணி சாப்பிடும்போது குடமிளகா ரொம்ப தேவைப்படுகிறது. அதனால் பார்த்தீங்கன்னா அதையும் சைட் பை சைடாக ஒன்று வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி ஒவ்வொரு பாக்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா போட்டு போட்டு வச்சாச்சு. இது எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டப்பாவில் போட்டு போட்டு அதை ஃபுல்லாக எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே நம்ம வைக்கணுங்க. ஸோ ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த காலிஃப்ளவரை வெட்டுறது தாங்க பெரிய டாஸ்கேவும். ஏன்னா நம்ம நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா அது வெட்டவே முடியாது. ஸோ ரொம்ப ஹார்டாக இருக்கும். எங்கள் அம்மாட்ட சொன்னோம்னா நீ வெட்டி வச்சிரு எனக்கு வேலை இருக்குது அப்படின்ட்டாங்க. வேறு என்ன பண்ணுறது, இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நம்ம தான் வெட்டி ஆகணும் அப்படின்ட்டு இதையும் பார்த்தீங்கன்னா பொறுப்பாக எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா பக்காவாக எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ஸோ நமக்கு பார்த்தீங்கன்னா வேறு வேலை எந்த வேலையும் கிடையாது, இது மட்டும்தான் வேலை. அதனால் இதையாவது கரெக்டாக பண்ணுவோமே அப்படின்ட்டு இருக்கிற எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா பொறுப்பாக உட்காந்து எடுத்து வச்சுட்டு இருந்தேன். புதினாலையை பார்த்தாலே பிரியாணி ஞாபகம் தாங்க வருது. இது என்ன கருமன்னு தெரிய மாட்டேங்கி. பட் பிரியாணி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. ரொம்ப நாள்னால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2 வாரம் ஆயிடுச்சு. இதுக்கடுத்து வாங்க நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ இதை மொதல் பார்த்தீங்கன்னா ஈஸியாக தான் இருக்கும். இதுக்கடுத்து இதை கட் பண்ணுறது தாங்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நானும் பார்த்தீங்கன்னா என் முகம்லாம் பாருங்கள் ஒவ்வொரு போக்கில் போய்கிட்டே இருக்கும். ஏன்னா அவ்வளோ ஹார்டாக இருந்துச்சு. ஸ்பீடில் போட்டிருக்கீங்க, ஸ்லோ மோஷனில் பார்த்தீங்கன்னா உங்களாலே பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கொடூரமாக இருக்கும். எப்படியோ பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு இது எல்லாத்தையும் கட் பண்ணி கட் பண்ணி அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதை எல்லாத்தையும் குட்டி குட்டியாக கட் பண்ணும். அது ஒரு வேலை, அது ஒரு பயங்கரமான வேலையாக இருக்கும். இதெல்லாம் ரொம்ப டென்ஷனாக இருக்குங்க. இதை பாருங்கள், நான் என்னென்ன பாடுபடுத்துறேன்னு மட்டும் பாருங்கள். உண்மையாகவே அந்த காலிஃப்ளவருக்கு வாய் இருந்தால் கூட அழுதுரும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கொடுமைப்படுத்திட்டு இருந்தேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நமக்கு பேசுகிறதுக்கு கம்பெனிக்கு ஒரு ஆள் இருந்துச்சு. அதனால் பேசிக்கிட்டே பார்த்தீங்கன்னா நானும் அப்படியே பொடுசு பொடுசாக கட் பண்ணி கட் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். மொதல் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் பெருசு பெருசாக தாங்க கட் பண்ணேன். ஏன்னா கட் பண்ண முடியல. ஏன்னா நம்ம கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதை ஒரு பாக்ஸில் அடைச்சி போட்டுடலாம் அப்படின்ட்டு நானும் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டேன். ஸோ கட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா பாக்ஸில் போட்டேன். பாக்ஸு பத்தலை. இது என்னடா நமக்கு வந்த சோதனை அப்படின்ட்டு எப்படியோ பார்த்தீங்கன்னா நல்லா தட்டி தட்டி உள்ளே திணிச்சு எப்படியோ வச்சாச்சுங்க. ஸோ எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுத்து பொறிக்க போகிறோம். அது ஓடி கிடக்கு அப்படின்ட்டு நானும் பார்த்தீங்கன்னா கீழே தட்டி தட்டி பார்த்தீங்கன்னா உள்ளே வச்சிட்டு இருந்தேன். இப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இதெல்லாம் மூடி வச்சதுக்கப்புறம் சூப்பர் மார்க்கெட்லேருந்து ஒரு 2 கப்பு வாங்கிட்டு வந்திருந்தேங்க. எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா இந்த கப்பு வாங்கிட்டு வா, கப்பு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. காஃபி குடிக்கிறதுக்கு வேறு கப்பே இல்லையாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பட் இந்த 2 கப்பு தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். செம்ம க்யூட்டாக இருந்துச்சு. ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருந்துச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது மறுநாள் பார்த்தீங்கன்னா நான் பாஸ்தா பண்ணியிருந்தேங்க. ரொம்ப நாளாக கொஞ்சம் பாஸ்தா வீட்டிலே இருந்துச்சு. அது பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணை உறுத்திட்டே இருந்துச்சு. சரி இன்றைக்கி நம்ம பாஸ்தா பண்ணிடலாம் அப்படின்ட்டு அதுவும் என்ன டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா ஒயிட் பாஸ்தான்னு சொல்லிட்டு ஒரு கொடுமை பண்ணேங்க. பட் உண்மையாகவே பார்த்தீங்கன்னா ரிசல்ட் நல்லாவே வந்துருந்துச்சு. நான் சாப்பிட்டேனே இல்லையோ, எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா ரசித்து ருசித்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அந்த காட்சியை நீங்களே பாருங்களேன், டிவியை பார்த்துக்கிட்டு எவ்வளோ ஆர்வமாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. இது பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து மறுநாள் எடுத்தது. ஸோ ஒவ்வொரு நாள் பார்த்தீங்கன்னா டே பை டே எடுத்த கிளிப்ஸ் எல்லாத்தையுமே உங்ககிட்ட ஆட் பண்ணிகிட்ருக்கேன். அந்த நாளில் பார்த்தீங்கன்னா எங்கள் மம்மி பார்த்தீங்கன்னா எனக்காக முட்டை வச்சுருந்தாங்க. ஸோ அதை பார்த்தீங்கன்னா வெறும் வாயிலே உட்காந்து மொச்சுக்கு மொச்சுக்குன்னு சாப்பிட்டுட்டு இருந்தேன். எனக்கு பார்த்தீங்கன்னா முட்டை இப்போ என்னன்னு தெரிலங்க, ஒரு ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிடிச்சிருக்கு. அதுவும் அந்த மஞ்சக்கருவோடு சாப்பிடும் போது டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குது. என்னன்னே தெரிலங்க, திடீர்னு பிடிச்சிருக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த நாளில் என்ன வச்சுருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதம் தனியாக வச்சுருந்தாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு லைட்டாக பார்த்தீங்கன்னா புளியோதரையா லெமனான்னு தெரிலங்க, ஏதோ ஒன்று வச்சுருந்தாங்க. அதுக்கு காம்பினேஷனாக பீட்ரூட் பொரியல் வச்சுருந்தாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப்டர்நூன் சமயத்தில் பார்த்தீங்கன்னா நைட்டு புரோட்டா வாங்கிட்டு வந்திருந்தேங்க. பட் சாப்பிடவே முடியலை.
அதனால் பார்த்தீங்கன்னா இதை தூக்கி வச்சுட்டு மார்னிங் குத்து புரோட்டா செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்ட்டு குத்து புரோட்டா பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா பொறுப்பாக உட்காந்து நல்லா சாப்பிட்டேன். நமக்கு பார்த்தீங்கன்னா வெறும் புரோட்டா விட இந்த குத்து புரோட்டாவை செஞ்சு சாப்பிட்றதுல அவ்வளோ ஒரு ஆனந்தங்க. எனக்கு உண்மையாகவே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிடிக்கும். சொல்ல வார்த்தையே இல்லாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா குத்து புரோட்டானா பிடிக்கும். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வைஸ் சூப்பராகவே வந்துருந்துச்சு. அதையும் சாப்பிட்டுப்புட்டு இது பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் எடுத்தது. அடுத்த நாள்னால் இன்றைக்கி தாங்க. இன்றைக்கி எடுத்த விளாக் தான் இது. ஸோ இன்றைக்கி மார்னிங்கே பார்த்தீங்கன்னா செம்ம ஃப்ரெஷ்ஷாகவே போச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா சுட சுட பார்த்தீங்கன்னா ஏதோ பொறுப்பாக பார்த்தீங்கன்னா அடுப்பில் சுட்டுட்டு இருந்தாங்க. என்னென்னு போய் பார்த்தா தாங்க தெரியுது காலிஃப்ளவர். வந்தது ஒரு கொடுமையாடா அப்படின்ட்டு வந்த உடனே பார்த்தீங்கன்னா என்னைய தள்ளி விட்டு போயிட்டாங்க. ஸோ கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா பொரிச்சிட்டு இருந்தேன், எனக்கு ஒரு வேலை இருக்குது அப்படின்ட்டு போயிட்டாங்க. ஸோ நமக்கு என்ன வேலை, எடுத்து எடுத்து சாப்பிட்றதா வேலை அப்படின்ட்டு பொரிச்சு வச்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே சைட் பை சைடாக பார்த்தீங்கன்னா மேய்ஞ்சிட்டு இருந்தேன். பொரிக்கிறேனே இல்லையாங்க, நம்மளை உட்கார வச்சு இல்லை நிற்க வச்சா இந்த மாதிரி தான் வேலையாகும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எண்ணெயும் பார்த்தீங்கன்னா நல்லா சுட சுட இருந்துச்சு. அந்த எண்ணெயில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி போட்டு போட்டு நானும் பார்த்தீங்கன்னா பொறுப்பாக ஒரு கடமை உணர்ச்சியில் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு இருந்தேன். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா என் தம்பி போய் உள்ள காலேஜ் போகிற அவசரத்தில் சாதத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சு நல்லா பொறுப்பாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தான். சுட சுட சாதத்தை எடுத்து அதுக்கு காம்பினேஷனாக குழம்பையும் ஊற்றி அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எக்கு, நான் ஆல்ரெடி சொன்னதாங்க துரைசாமி ஜிம்முக்கு போகிறாரா, அதனால் பார்த்தீங்கன்னா எக்கு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அப்பளம், இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அவன் நெய்யை ஊற்றுற லட்சணத்தை மட்டும் பாருங்களேன், எப்படி எடுத்து எப்படி ஊற்றுறான்னு மட்டும் பாருங்கள். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கீழே விழுந்துருச்சுங்க, இன்னொரு பக்கம் இந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி அட்டூழியம் பண்ணிக்கிட்டு இருந்தால் காலையிலே பார்த்தீங்கன்னா இவன் அலப்பற தாங்க முடியலைங்க. ஸோ இவனையும் பார்த்தீங்கன்னா சமாளித்து ஒரு வழியாக அடித்து பற்றி விட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சுட சுட காலிஃப்ளவரையும் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே பொரிச்சு வச்சிட்டு இருந்தேன் நான். ஃபைனல் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருந்தது காலிஃப்ளவர். ஸோ அதில் ரெண்டு எடுத்து மேய்ஞ்சிட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வெளியில் வந்தால் எங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள குட்டி புது சைக்கிள் வாங்கியிருக்கு. ஸோ நாங்கள் தான் வாங்கிட்டு வந்தோம். வந்ததும் பார்த்தீங்கன்னா அதை வச்சு தான் அலப்பறை பண்ணிகிட்டு இருந்தான். ஸோ அவங்க கூட பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் நேரம் அப்படியே ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தேன் நான். ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த டே இப்படி தாங்க சூப்பராகவே போச்சு. ஸோ உங்களுக்கு இந்த டே எப்படி போச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டாடா பாய்.